அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். என்ன இன்னைக்கு நவமி திதி, அதனால் எந்த ஒரு சுபகாரியமும் நல்ல வேலைகளையும் செய்யாமல் இருக்கிறது நல்லது. புதிய முயற்சிகளை தவிர்த்துருங்க. இன்னைக்கு வாஸ்து செய்யறதுக்கு ஏற்ற ஒரு நாளாக இருக்கும். முடிஞ்சால் இன்னைக்கு மதியம் 3 மணிக்கு லைவ் வர்றதுக்கு நான் பார்க்குறேன். யாரெல்லாம் லைவ் வரணும்னு விருப்பப்படுறீங்களோ உங்கள் ராசியை கமெண்ட் பண்ணிவிட்டு சேனலை தெளிவாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் டைப் ஆஃப் வீடியோஸ் போட்டுக்குங்க. அப்போ தான் லைவுக்கு உண்டான நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். குறிப்பாக எந்த ஒரு வீடியோவையும் தவற விடாமல் பாருங்கள். இன்றைக்கெல்லாம் வந்து எவ்வளோ பேர் வரீங்கன்னு தெரியல. எவ்வளோ பேர் வரீங்களோ ஒருத்தர் ஒரு முறை மட்டும் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய முறை கமெண்ட் பண்ணி இதை வந்து லைவை வந்து ஸ்பாயில் பண்ணாதீங்க. தேதி எடுத்துக்கிட்டிங்கன்னா 4/6/2025 வைகாசி மாதம் 21ஆம் தேதி விஸ்வாவசு வருடம் புதன்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா இரவு 11:54 வரைக்கும் நவமி திதி இருக்குது. அதுக்கு பிறகு தசமி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மறுநாள் காலையில், அதாவது 5ஆம் தேதி காலையில் 3:35 வரைக்கும் உத்தர நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு அஸ்த நட்சத்திரம் இருக்குது. அமிர்த யோகமும் மறுநாள் காலையில் வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு மரண யோகம் இருக்குது அஸ்த நட்சத்திரத்தில். பயணங்களை தவிர்க்கிறது நல்லது. வாஸ்து செய்கிறதுக்கு ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. நேரம் பார்த்திங்கன்னா காலையில் 9:51லேருந்து 10:27 வரைக்கும் இருக்குது. நல்ல சூரிய உதயம் பார்த்திங்கன்னா காலையில் 5:41க்கும் சூரியன் மறைவு மாலை 6:33க்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:15 முதல் 5:15 வரை. கௌரி நல்ல நேரம் காலையில் 9 மணி முதல் 10:15 வரை, மாலை 6:15 முதல் 7:15 வரை. ராகு காலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி புதன்கிழமை 12:07லேருந்து மதியம் 1:43 வரைக்கும் இருக்குது. யமகண்டம் காலையில் 7:18லேருந்து 8:54 வரைக்கும் இருக்குது. குளிகை காலையில் 10:30லேருந்து 12:07 வரைக்கும் இருக்குது. இப்போ நவமி திதியில் பார்த்தீங்கன்னா போரிடுறது, சண்டை போடுறது, பகைவர்களை அழிக்கிறது, வஞ்சம் தீக்கிறது, அந்த மாதிரி விஷயங்கள் தான் செய்யறதுக்கு நவமி தேதி உகந்ததாக இருக்கும். சுபகாரியங்களுக்கு ஏற்ற ஒரு திதி கிடையாது. அதனால் செய்யாமல் இருக்கிறது நல்லது. உத்தர நட்சத்திரத்துலேயும் பார்த்தீங்கன்னா நல்ல காரியங்கள் செய்யலாம். திதி சரியில்லாதனால எந்த ஒரு நல்ல காரியமும் வேண்டாம். ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா மேஷ ராசிக்கு சுகம், ரிஷப ராசிக்கு அமைதி, மிதுன ராசிக்கு தடங்கள், கடக ராசிக்கு அமைதி, சிம்ம ராசிக்கு தனம், கன்னி ராசிக்கு மேன்மை, துலாம் ராசிக்கு சாந்தம், விருச்சிக ராசிக்கு முயற்சி, தனுசு ராசிக்கு சினம், மகர ராசிக்கு ஆனந்தம், கும்ப ராசிக்கு அனுகூலம், மீன ராசிக்கு ஆக்கம். நாள் முழுக்க எல்லா ராசிக்கும் நல்லாவே இருக்குது. ஒரு குறிப்பிட்ட 5 ராசிக்கு நல்லா இருக்குது. மேஷ ராசிக்காரங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இன்னைக்கு சந்தோஷம் தரக்கூடிய பல விஷயங்கள் நிறைய இருக்குது. நாள் வந்து கொஞ்சம் சரியில்லைனாலும் மனசை வந்து நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வச்சுக்கிற அளவுக்கு சில விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்கள் வாங்கி மகிழ்வீங்க. சுப காரியங்களில் ஒரு சில பேச்சுவார்த்தை நல்லாவே நடக்கும். எடுக்கிற முயற்சிகளுக்கு கூட இருக்கிறவங்களோட ஆதரவு நல்லா இருக்குது. அரசு மூலியமாக எதிர்பார்த்த உதவிகளில் நல்ல ஒரு பலன் கிடைக்கிற மாதிரி இருக்கும். தொழில்லையும் சரி, வேலையிலையும் சரி, நண்பர்களோட ஆலோசனைகள் நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். சேமிப்பு உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. எதிர்பாராத தனவரவு இருக்கும். நாள் முழுக்க உற்சாகமாகவே இருப்பீங்க. உங்களுக்கு சில அதிர்ஷ்டமான வாய்ப்புகள் நிறைய தேடி வர வாய்ப்பு இருக்குது. மகிழ்ச்சியான நாளாக தான் இருக்குது. முடிவுகளை எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. தெளிவான முடிவை எடுக்கலாம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் எந்த ஒரு குறைபாடும் இல்லை. உங்களோட வேலைக்கு திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். உங்களோட வேலைகளை ஈஸியாக செஞ்சு முடிப்பீங்க. ஒரு சிலருக்கு ஊக்கத்தொகை இல்லைன்னா சலுகைகள் அதிகம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. தொழில்லையும் நல்ல ஒரு லாபம் பெறக்கூடிய நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, நீங்கள் இன்றைக்கி இருக்கிற மகிழ்ச்சி துணைக்கிட்ட பகிர்ந்துக்கிட்டு ஜாலியாகவே இருப்பீங்க. 2 பேரும் ஒன்றா சேர்ந்து மகிழ்ச்சியான நேரங்களை அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். இனிமையான தருணங்கள் இருக்குது. சில விஷயங்களை முடிவெடுக்கிறதுக்கு உண்டான நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற பணமே இன்றைக்கி போதுமானதாக இருக்கும். அது இல்லாமல் அதிகரிக்கிற பண வரவு அப்படியே சேமிக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். திருப்திகரமான நாளாக தான் இருக்குது பண விஷயத்தில். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற தைரியமும் ஆரோக்கியத்தை சிறப்பாக வச்சிருக்கும். உறுதி நல்லாவே இருக்கும். தெளிவான சிந்தனைகள் இருக்குது. மகிழ்ச்சியான நாளாக தான் மேஷ ராசிக்கு இன்னைக்கு உண்டு. அடுத்த ராசிக்காரங்க ரிஷப ராசி. நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு உங்கள் ராசியை லைவ்ல வரதா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு உத்தியோகத்தில் கூட வேலை செய்கிறவங்களால சின்ன சின்ன பிரச்சனைகள், மனசங்கடங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்கள் நாளை நீங்கள் தான் சாதகமாக்கி கொள்ள முடியும். புத்திசாலித்தனமாக செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்குது. அதே மாதிரி உங்களை சுற்றி இருக்கிற சூழ்நிலைகளை யதார்த்தமாக அணுக வேண்டியது அவசியம். முக்கிய முடிவுகள் எதுவும் எடுக்காமல் இருந்தீங்கன்னா நல்லது. நாள் வந்து கொஞ்சம் பாதிப்பு வராமல் இருக்க பொறுமையும் நிதானமும் அவசியமாக தேவைப்படும். பசங்க வழியில் தேவையில்லாத வீண் விரயங்கள் உண்டாகலாம். சுபகாரிய முயற்சிகளில் இந்த தடைகள் கொஞ்சம் விலகிற மாதிரி இருக்குது. பூர்வீக சொத்துக்கள் ஒரு சிலருக்கு அனுகூலமான பலனை தரும். வியாபாரத்தில் இது வரைக்கும் வராத பழைய பாக்கிகள் வரதுக்கு வாய்ப்பு உண்டு. பணவரவு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். செலவுகள் அதிகமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சூழ்நிலை மகிழ்ச்சிகரமாக இல்லை.
உங்களை கூட வேலை செய்கிறவங்களால சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்குது. அடுத்தவங்க கூட ஒத்து வராது. பார்த்து கவனமாக நடந்துக்க வேண்டியது அவசியம். முடிஞ்ச அளவுக்கு எல்லா விஷயத்துலேயும் பொறுமையாக நிதானமாக செஞ்சு வேலைகளை திட்டமிட்டு உங்களோட விருப்பப்படி செய்யுங்க. அடுத்தவங்கள நம்ப வேண்டாம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, சுற்றி இருக்கிற சூழ்நிலைகள் உங்களுக்கு அந்த அளவுக்கு சாதகமாக இல்லை. துணை பேசுகிற விஷயங்களை லேசாக எடுத்துக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்துக்கும் உணர்ச்சி வசப்படாதீங்க. அதே மாதிரி நட்பான அணுகுமுறை தான் துணைக்கிட்ட வேணும். அப்போ தான் அவங்களுக்கு உங்களை பிடிக்கிற மாதிரி இருக்கும். ஓரளவுக்கு அன்போ புரிதலோ அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் அதிகமாக இருக்குது. பசங்களாலையும் சரி, வீட்டு தேவைகளுக்காகவும் நிறைய செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. பணத்தை நிர்வகிக்கிறது இல்லை, விவேகத்தோட நிர்வகிக்க வேண்டியது அவசியம். செலவையும் கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அம்மாவோட ஆரோக்கியத்துக்காக பிரச்சனைகள் இருக்குது. உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் இல்லை. அடுத்த ராசி மிதுன ராசிக்காரங்க. லைவ் வரதா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு உறவினர்கள் வழியில் சுப செலவுகள் ஏற்பட்டாலும் விரயங்கள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. தேவையில்லாத வம்பு வழக்குகளில் ஈடுபட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு கவனம், சூழ்நிலைகளை பார்த்து கையாள வேண்டியது அவசியம். வேலை செய்கிறவங்களுக்கு உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கிறதுக்கு தாமதமாக இருக்குது. பணம் வராது. அதனால் பெரிய கமிட்மெண்ட்லாம் எதுவும் வச்சுக்காதீங்க. கூட இருக்கிறவங்களோட ஆதரவு கொஞ்சம் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். மனசை அமைதியாக வச்சுக்க தெய்வ வழிபாடு செய்கிறது நல்லது. உங்கள் நாளை பொறுத்த அளவுக்கு சூழ்நிலைகள் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி உங்கள் நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலைகளை குறித்த நேரத்தில் முடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். நம்பிக்கையோட இந்த நாளை எதிர்கொள்ளுங்க. எந்த ஒரு நெகட்டிவ் தாட்ஸும் இல்லாமல் நாளை கொண்டு போனீங்கன்னா வெற்றிகள் கிடைக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளை சிறப்பாக திட்டமிட வேண்டியது அவசியம். நேரத்தோட பணியை முடிக்கிறதுக்கு சிறப்பான செயல்பாடு, கடின முயற்சியும் தேவை. அது அதிக சக்தி இழக்காமல் புத்திசாலித்தனமாக உங்களோட வேலைகளை செய்யுங்க. எஃபர்ட் போடுங்க. ஆனால் வந்து அது வந்து நல்ல நிறைவான எஃபர்ட்டாக இருக்கணும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, தொணக்கூட இணுக்கமான மகிழ்ச்சி உறவை பராமரிக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அவங்க கூட யதார்த்தமாக பேசி பழகுங்க. 2 பேருக்குள்ளேயும் அமைதியாக விட்டு கொடுத்து போகிறது நல்லது. 2 பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதல் ஏற்படுற மாதிரி சில விஷயங்களை பேசி தீர்க்கிறது நல்லது. ஆதரவாக கொண்டு போங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் அவங்கள விட்டு கொடுக்காம நாளை கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணத்தை கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. கற்றுக்கொள்ள வேண்டியது அவசியம். செலவுகள் அதிகமாக இருக்குது. பயனுள்ள விஷயங்களுக்கு செலவு பண்ணுறேன்ட்டு விரயம் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. கையில் பணம் பத்தாது, பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சளி தொல்லை இருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி தூய்மையான இடங்களில் உணவு சாப்பிட்றது நல்லது.
அடுத்த ராசி கடக ராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். லைவுக்கு வரவங்க உங்களுக்கு நாளை பொறுத்த அளவுக்கு எந்த நல்ல ஒரு உற்சாகமான நாளாக தான் இருக்குது. செய்கிற வேலைகளில் செய்கிற செயல்களில் உங்களோட உற்சாகம் தெரியும். புதிய பொருட்கள், வீட்டுக்கு தேவையான புதிய பொருட்கள் வாங்குறதுக்கு யோகம் இருக்குது. வேலை தேடுறவங்களுக்கு சிறப்பான வாய்ப்பு கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்குது. வியாபாரத்தில் புதிய கூட்டாளிகளோட சேர்க்கை லாபம் பெருகிறதுக்கு உதவியாக இருக்கும். நாள் முழுக்க சிறப்பாகவே இருக்குது. உங்ககிட்ட உற்சாகமும் தன்னம்பிக்கையும் நிறையவே இருக்கும். செய்கிற செயல்களில் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. மகிழ்ச்சியோட கொண்டாடக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. பிளான் பண்ணி நாளை உங்களுக்கு ஏற்ற மாதிரி செதுக்க வேண்டியது உங்கள் கையில் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நல்ல பலன்கள் காணக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட செல்ஃப் மோட்டிவேஷன் காரணமாக வளர்ச்சி நல்லாவே இருக்கும். செய்கிற வேலைகளில் நேரத்துக்கு முடிப்பீங்க. உங்களோட திறமைகளை பயன்படுத்தி உங்களோட திறனும் ஆற்றலும் உங்களோட வேலைகளை வெளிப்படுற மாதிரி இருக்குது. நாள் முழுக்க பிரகாசமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். உங்களோட கடின உழைப்புக்கும் கடின முயற்சிக்கும் நல்ல ஒரு வெகுமதி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணை மகிழ்ச்சியாக இருப்பீங்க. நல்ல ஒரு வெளியில் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. நல்லுறவு மேம்படும், புரிதலும் அதிகமாகும். மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. சிறப்பாக இந்த நாளை கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமையில் எந்த வித பிரச்சனையும் இருக்காது. ஆன்மீக விஷயத்துக்காக கொஞ்சம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அது நல்ல ஒரு திருப்தியை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். மகிழ்ச்சியாகவே நாளை கொண்டு போகலாம். பாதிப்பில்லாத நாளாக தான் இருக்குது. சேமிக்கிறதுக்கும் அதிக வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்க தைரியமும் உறுதியும் ஆரோக்கியத்தை சிறப்பாகவே வைத்திருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. மகிழ்ச்சியாக நாளை கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி சிம்ம ராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைவ் வரவங்க உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். பசங்களால் வீண் செலவுகள் ஏற்படக்கூடும். அதே மாதிரி சேமிப்பு கரையக்கூடிய நாளாக தான் இருக்குது. உங்கள் நாளை பொறுத்தளவுக்கு பொறுமை ரொம்பவே அவசியம். எந்த விஷயத்தையும் கேஷுவலாக எடுத்துக்கிட்டு போங்க. அடுத்தவங்ககிட்ட பேசுகிற போத ஒன்றுக்கு ரெண்டு முறை யோசித்து பேசுகிறது நல்லது. வார்த்தைகளை ரொம்பவே கவனம். உங்களோட வார்த்தைகளை தவறாக புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். அதனால் தேவையில்லாத இடத்துல பேசாமல் இருக்கிறது ரொம்பவே நல்லது. முக்கிய முடிவுகள் எதுவும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா குழப்பமான மனநிலை இருக்குது. வேலை செய்கிறவங்க கூட வேலை செய்கிறவங்கள அனுசரித்து போகிறது நல்லது. நண்பர்களோட உதவிகள் மூலம் கடன் பிரச்சனைகள் கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்கும். நாள் முழுக்க நிதானம் தேவையாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் அமைதியாக சிந்தித்து செயல்பட்டிங்கன்னா நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும்.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக இருக்குது. உங்களோட வேலைகளை சிறப்பாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். அதே மாதிரி செய்கிற வேலைகளில் கொஞ்சம் தவறுகள் குறையிற மாதிரி பார்த்துக்குங்க. கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். பாராட்டு கிடைக்கலனாலும் பரவாயில்ல, பிரச்சனை இல்லாமல் நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. கொஞ்சம் உங்களோட வேலைகளை திட்டமிட்டு கவனம் இழக்காமல் செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா வார்த்தைகளில் ரொம்பவே கவனம். பாசிட்டிவாக தனக்கூட அணுக வேண்டியது அவசியமாக இருக்குது. எல்லாருக்கூடையும் நட்போட பழக வேண்டியது இன்றைக்கி அவசியம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவும் இருக்குது, செலவுகளும் இருக்குது. ஆனாலும் பணப்புழக்கம் கம்மியாக தான் இருக்கிற மாதிரி இருக்குது. பணத்தை சமாளிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு நல்ல பேரும் மகிழ்ச்சியும் கிடைக்கணும்னா தொண்டுகளில் பணம் செலவு செய்கிறது மனசுக்கு திருப்தியை தரும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பல்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உணவு பழக்க வழக்கத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அடுத்த ராசி கன்னி ராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் நோட்டிஃபிகேஷன்ஸ் வர மாதிரி பண்ணிக்கோங்க. அது லைவுக்கு வரவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு நீங்கள் செய்கிற செயல்களில் எல்லாமே வெற்றியாக முடிகிற மாதிரி தான் இருக்குது. உங்ககிட்ட கொஞ்சம் தெளிவு நல்லா இருக்குது நாள் முழுக்க. தொழில் வியாபாரத்தில் வெளிவட்டார நபர்கள் மூலிமா புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களோட செயல்களில் எதிர்பாராத தடைகள் இருக்கத்தான் செய்யும். மனம் தளராமல் தைரியமாக நம்பிக்கையோட பிரச்சனைகளை எதிர்கொள்ளுங்க. அது உங்களோட பிரச்சனைகளோட தீவிரத்தை குறைக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். அதே மாதிரி நடக்கிற விஷயங்களை அப்படியே ஏற்றுக்கொள்கிற பக்குவமும் இருக்கும். நம்பிக்கை பிறக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கட்டுப்பாடு உங்களுக்குள்ளே இருந்ததுன்னா, அதாவது டிசிப்ளினாக நாளை கொண்டு போனீங்கன்னா நாள் சிறப்பாக இருக்கும். வேலை செய்கிறவங்களுக்கு கொஞ்சம் பணி சுமை குறையிற மாதிரி இருக்கும். கூட பிறந்தவங்க மூலிமா சுப செய்திகள் கிடைக்கிறோம். குடும்பத்தில் ஓரளவுக்கு நிம்மதியாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. எந்த விஷயத்துலையும் ரொம்ப அலட்டிக்காமல், ரொம்ப வருத்திக்காமல் உங்களோட வேலைகளை பிளான் பண்ணி திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. கூட சுற்றி இருக்கிறவங்கள, சுற்றி நடக்கிற விஷயங்களை லேசாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா நல்லது. உங்களோட செயல்களில் 100% முயற்சி இருந்தால் நல்ல பலன் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட இன்றைக்கி நேரத்தை செலவு செய்கிறத முயற்சி செஞ்சிங்கன்னா நல்லது. வெளியிடங்களுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா 2 பேருக்குள்ளேயும் கொஞ்சம் பர்சனலாக பேசிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். உறவில் புரிதலும் அந்யோன்யமும் அதிகமாகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு இருந்தாலும் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. தேவையான விஷயங்களுக்கு செலவு செய்கிறது நல்லது. சாதுரியமாக பணத்தை கையாள வேண்டியது அவசியம். சேமிக்கலைனாலும் பரவாயில்ல.
ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு காய்கறிகள், உணவு வகைகளில் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. நீர் சத்து குறையாமல் இருக்கிறது பார்த்துக்கணும். அதிக நீர் பருகிறது நல்லது. நாள் முழுக்க பதட்டப்படாமல் நாளை கொண்டு போங்க. அடுத்த ராசி துலாம் ராசிக்காரங்க, உங்களுக்கு இன்னைக்கு நாளை பொறுத்தளவுக்கு மேலதிகாரிகளை அனுசரித்து போகிறது நல்லது. சில குழப்பங்கள், சில விரயங்கள் இருக்கத்தான் செய்யும். வாகனத்தால் பண பிரச்சனைகள் ஏற்படும். கூட பிறந்தவங்களோட கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு மறையும். வியாபார விஷயமா பொருளாதார நிலை ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. நாள் முழுக்க கொஞ்சம் திட்டமிட்டு செயல்பட வேண்டியது அவசியம். தொண்டு நடவடிக்கைகள் மனசுக்கு கொஞ்சம் ஆறுதலை தரும். ஆன்மீக ஈடுபாடு மனசுக்கு கொஞ்சம் நிம்மதியை தர மாதிரி இருக்கும். உங்களோட செயல்களில் இன்னைக்கு உங்களுக்கு நீங்களே மோட்டிவேட் பண்ணிட்டு நாளை கொண்டு போக வேண்டியதாக இருக்கும். எந்தையோ ஒரு விஷயத்தை இழந்த மாதிரி மனசில் ஒரு உணர்வுகள் உண்டு. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு முன்னேற்றம் காண கொஞ்சம் இல்லை அதிகமான கவனம் தேவைப்படுது. உங்களோட கவனத்தை சிதற வைக்கிற மாதிரி சில விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். அதிலிருந்து விலகி இருந்தீங்கன்னா நல்லது. உங்களை நீங்களே உற்சாகப்படுத்திட்டு சிறப்பான பலனை அடையிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட உறவில் சில விஷயங்களை லேசாக எடுத்துகிட்டு போகிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்துக்கும் ரொம்ப எமோஷ்னலாகவோ சென்சிட்டிவாகவோ எடுத்து ஆகாதீங்க. ஒருத்தரோட கருத்தை ஒருத்தர் மதித்து பரஸ்பர புரிதலுக்கு ஏற்பட வழிப்படுத்துறது நல்லது. கருத்து வேறுபாடுகளை குறைக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாக திட்டமிட்டிங்கன்னா பணம் கரையாமல் பார்த்துக்கலாம். இல்லைன்னா தேவையில்லாத செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கும். பண இழப்பு ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. இருக்கிற பணத்தை சிறப்பாக பயன்படுத்திக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கால் வலி போன்ற பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட ஆரோக்கியத்தை நீங்களே கரெக்டாக மெயின்டைன் பண்ண வேண்டியது அவசியமாக இருக்கும். அதிகமாக அலட்டிக்காதீங்க. உடற்பயிற்சி செய்கிறது நல்லது. அடுத்த ராசி விருச்சிக ராசிக்காரங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ராசியை கமெண்ட் பண்ணிக்கோங்க. லைவ்க்கு வரதா இருந்தால் உங்களுக்கு பண வரவு தாராளமாக இருக்கும். குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படும். அதிர்ஷ்டம் வரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களை சுற்றி நடக்கிற தடை தாமதங்களை ஈஸியாக சமாளிக்கிறது நல்லது. கொஞ்சம் அனுசரித்து போனீங்கன்னா எல்லா விஷயமும் உங்களுக்கு சிறப்பாக நடக்கிற மாதிரி இருக்குது. பசங்க ஆதரவாக இருப்பாங்க. வேலை செய்கிற இடத்துல எதிர்பார்த்த வாய்ப்புகள் கிடைக்கும். வீட்டுக்கு புதிய பொருட்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பெரிய மனிதர்களோட அறிமுகம் கிடைக்கும். பழைய கடன்கள் தீர்க்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வரவு நல்லா இருக்குது. சேமிப்பும் நல்லா இருக்கும். உங்களோட எல்லா முயற்சிக்கும் நல்ல ஒரு பலன் கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. சிறப்பான செயல்பாடு நாள் முழுக்க சிறப்பாகவே இருக்கும்.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட திறமை காரணமாக வேலைகளை சீக்கிரமாக விரைவாக முடிக்கக்கூடிய, அதுவும் தரத்தோடு முடிக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. தொழிலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. உங்களோட பணியாற்றும் முறை பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பாராட்டும் பேரும் பெற மாதிரி இருக்கும். யூனிக்காக இருக்குது. அது சில விஷயங்களில் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சிறப்பான நாள். ஒருவருக்கு ஒருவர் நல்லா புரிஞ்சுக்கிட்டு நட்போடு இருப்பீங்க. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு பிணைப்பு காணப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இனிமையான தருணங்களை அனுபவிக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. வெளியிடங்களுக்கு ஒன்றா போகிறது ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு மகிழ்ச்சியும் புரிதலையும் அதிகப்படுத்தி கொடுக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணம் வரவு நல்லா தான் இருக்குது. பணத்தை வந்து பயனுள்ள ஆக்கப்பூர்வமான விஷயங்களுக்கு பயன்படுத்துறது நல்லது. அது உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கிற மாதிரி இருக்கும். சிறப்பான செயல்பாடு உங்களுக்கு நிறையவே இருக்குது. சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற ஆற்றலும் உற்சாகம் காரணமாக ஆரோக்கியத்தில் எந்த ஒரு குறைபாடும் இல்லை. நல்லாவே பராமரிப்பீங்க. ஓய்வெடுங்க, மகிழ்ச்சியாக இருங்க, நல்லா தூங்குங்க, அது போதும். அடுத்த ராசி தனுசு ராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைவ் வரதா இருந்தால் உங்கள் ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு காலையிலேயே நல்ல ஒரு ஆனந்தமான செய்திகள் வந்து சேர வாய்ப்பு இருக்குது. நாள் முழுக்க சீராகவே இருக்கும். எந்த ஒரு பதட்டமும் தேவை கிடையாது. உங்ககிட்ட நேர்மறையான எண்ணம், அதாவது செய்கிற விஷயங்கள்ல என்னால் முடியுன்ற நம்பிக்கை உங்ககிட்ட நிறையவே இருக்கும். அதை நாளை திறமையாக பயன்படுத்தி நல்ல ஒரு வெற்றி காணக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. தொழில் விஷயமா வெளியூர் பயணம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீட்டு தேவைகள் பூர்த்தியாகும். சுப காரியங்களில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்கும். பசங்களால் பெருமை சேரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலையில் புதிய நட்பு மகிழ்ச்சியை அளிக்கிற மாதிரி இருக்கும். நல்ல ஒரு சிறப்பு மிக்க நாளாக, சந்தோஷமான நாளாக தனுசு ராசிக்காரங்களுக்கு இருக்குது. நாளை கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் சிறப்பான நாளாக இருக்குது. உங்களோட எல்லா வேலைகளும் குறிப்பிட்ட நேரத்துக்கு முன்னவே முடிப்பீங்க. கூட வேலை செய்கிறவங்களோட ஆதரவும் நல்லா இருக்குது. இது எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் உங்கள் நாள் வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியும். உங்களோட நாளை வளர்ச்சி மிக்க நாளாக கொண்டு போக வாய்ப்புகள் அதிகம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட மகிழ்ச்சியாக இருப்பீங்க. நல்ல ஒரு மனநிலையில் நீங்கள் இருக்கிறனால ரெண்டு பேரும் ஒன்றா வெளியிட போகிறதுக்கு உண்டான வாய்ப்பும் இருக்குது. நாள் உங்களுக்கு நல்லாவே மகிழ்ச்சியான விஷயங்களை கொடுக்கும். நல்ல ஒரு இனிமையான தருணங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் முடிவுகள் எடுக்க இந்த நாளை திட்டமிடுறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண வரவு அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. கடந்த சில ஆண்டுகளாக நீங்கள் சேமிச்சதோட காரணம் உங்ககிட்ட இருக்கிற பணம் திருப்திகரமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சேமிக்கிறதுக்கும் இன்றைக்கி அதிக வாய்ப்பு இருக்குது, சேமிங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற ஆற்றல் காரணமாக ஆரோக்கியத்தை சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, குறைபாடு இல்லாத நாளாக தான் இருக்குது.
அடுத்த ராசிக்காரங்க மகர ராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். லைவுக்கு வரதா இருந்தால் உங்களுக்கு தேவையில்லாத வீண் செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. பொறுப்புகள் காரணமாக உங்கள் மனசில் ஏதோ ஒரு நெகட்டிவ் எண்ணம் அதிகமாக இருக்குது. அதை நீக்க வேண்டியது அவசியம். ஆன்மீக ஈடுபாடு கொஞ்சம் மனசுக்கு கொஞ்சம் நிம்மதியை தரும். முடிஞ்ச அளவுக்கு நாளை எதிர்காலத்தை பற்றி அதிகமாக கவலைப்படாமல் கேஷுவலாக கொண்டு போகிறது நல்லது. இன்றைக்கே திட்டமிடுங்க. நல்ல ஒரு செழிப்பாக நாளை கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. எதிர்காலத்தை பற்றி வருத்திக்காமல் பிளான் பண்ணிங்கன்னா நல்லது. கவலை தர மாதிரி சில விஷயங்கள், குழப்பங்கள் நிறையவே இருக்குது. அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு வீட்டிலலாம் எந்த ஒரு பிரச்சனை இல்லாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட நாளில் குறித்த நேரத்தில் நேரத்துக்கு முடிக்கிறதுக்கு சிறப்பாக திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியம். கடைசி நிமிட அவசரத்தெல்லாம் இப்போ யோசிக்கவே யோசிக்க வேண்டியா, அதுக்கு முன்னாடியே பிளான் பண்ணி முன்னாடியே முடிக்கிறது நல்லது. உங்கள் வேலை விஷயமா பயணங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் அலைச்சலும் இருக்கும், சில அனுகூலமும் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. பண விரயம் இருக்கத்தான் செய்யும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சகஜமாகவும் உங்களோட கருத்துக்களையும் மேன்மையாக எடுத்து சொல்கிறது நல்லது. அவசரப்பட்டு கோவப்படாதீங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் பதட்டப்படாதீங்க. துணக்கிட்ட எல்லா விஷயங்களையும் அமைதியாக கையாள வேண்டியது அவசியம். பதட்டம் இல்லாமல் சுமூகமாக நாளை கொண்டு போக முயற்சி செய்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு எதிர்பாராத செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பணத்தை சிறப்பாக நிர்வகிச்சிங்கன்னா நிதி விஷயத்தில் எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. இருக்கிற சேமிப்பு கரையாமல் பார்த்துக்கிறது நல்லது. கவனம், செலவுகளை கட்டுப்படுத்துங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் ஒவ்வாமை, அலர்ஜி மாதிரி இருக்க வாய்ப்பு இருக்குது. அது தோல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் நல்லாவே இருக்குது. எண்ணெய் பதார்த்தங்களை தவிர்த்துருங்க. அடுத்த ராசி கும்பராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். லைவ்ல வரதா இருந்தால் உங்களுக்கு எதிர்பாராத வீண் விரயங்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. காலையிலேருந்தே தேவையில்லாத குழப்பங்கள், எதை தொட்டாலும் பிரச்சனை, மனசில் ஏகப்பட்ட நெகட்டிவ் எண்ணங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. அதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு பாசிட்டிவாக யோசிங்க. பாசிட்டிவாக நாளை கொண்டு போக தைரியமாக முயற்சி செஞ்சிங்கன்னா சவால்களை எதிர்கொள்ள முடியும். உங்களை சுற்றி சுப முயற்சி எதுவும் பெருசாக எதிர்பார்க்க வேண்டாம். நாளை வந்து கொஞ்சம் கேஷுவலாக சுற்றி இருக்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நாள் கொஞ்சம் சமாதானமாக போகும், அமைதியாக போகும். இன்றைக்கி பண விஷயத்தில் ரொம்பவே கவனம், கொடுக்கல் வாங்கல்ல குறிப்பாக சொல்லணுன்னா. அதே மாதிரி பயணம் செய்யும் போது ரொம்பவே எச்சரிக்கையோடு இருக்கிறது நல்லது. முடிஞ்சால் அடுத்தவங்களோட பிரச்சனைகளை தலையிடாமல் இருந்தீங்கன்னா நல்லது.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கூட வேலை செய்கிற இடத்துல கூட வேலை செய்கிறவங்க கூட தொழில் சார்ந்த அணுகுமுறையை மேற்கொள்ளுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் பர்சனலாகவோ ஜாலியாகவோ பேசாதீங்க. வார்த்தைகளில் பிரச்சனை ஏற்படும். முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக இருந்து பிரச்சனைகளை சமாளிக்கிறது நல்லது. நேர்மையாக உங்களோட வேலைகளை செய்யுங்க. அடுத்தவங்களுக்கு உதவுங்க. முடிஞ்சால் பெருசாக அடுத்தவங்க கிட்டேருந்து எதிர்பார்க்காத பார்க்காம நாளை கொண்டு போங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. கருத்து வேறுபாடுகள் இருக்குது. சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் பெருசாக்காமல் மகிழ்ச்சியாக இருக்க முயற்சி பண்ணுங்கள். பக்குவமாக நாளை கொண்டு போங்க. அமைதியாக நாளை கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இல்லை, ஆனால் செலவுகள் அதிகமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு எதிர்காலத்துக்கு உண்டான பாதிப்பு சேமிப்புக்கு முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு சுற்றி இருக்கிற மனக்குழப்பம், பிரச்சனைகள், தனிப்பட்ட வாழ்க்கை எல்லாமே குழப்பிக்காதீங்க. அமைதியாக மனசை வச்சுக்கிறது நல்லது. அடுத்த ராசி கடைசி ராசினா மீனராசி. இந்த ராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைவ் வரதா இருந்தால் ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் குடும்பத்தில் உங்களுக்கு இன்றைக்கி நாள் முழுக்க மகிழ்ச்சியாகவே இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் ஒற்றுமையும் நல்லாவே இருக்குது. சுபகாரியங்களில் முயற்சிகள் எல்லாமே வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கும். வேலை செய்கிறவங்களுக்கு மேலதிகாரிகளோட ஆதரவு நல்லா இருக்குது. ரொம்பவே நாள் உங்களுக்கு வெற்றிகரமான பலன்களை கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. உங்ககிட்ட இருக்கிற ஆற்றல் உங்களை வெற்றி பாதையில் எடுத்துக்கிட்டு போக வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட எண்ணங்களில் நல்ல ஒரு தெளிவும் நல்ல ஒரு திறனும் இருக்கும். அதே மாதிரி நாள் உங்களுக்கு எல்லா விஷயத்துலையும் சாதகமாக தான் இருக்குது. ஆரோக்கியத்துலேயும் நல்லா இருக்குது. கூட பிறந்தவங்களால அனுகூலம் கிடைக்கும். வேலையிலையும் மனசு நிம்மதியாக வேலை செய்யக்கூடிய நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்புகள் அதிகம். நாள் முழுக்க கிடைக்கிற வாய்ப்புகளை பயன்படுத்திக்கோங்க. உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்யுங்க. உங்களோட வேலைகளை ஈஸியாக செஞ்சு முடிப்பீங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத நாளாக தான் மீன ராசிக்கு உண்டு. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உறவு சிறப்பாக இருக்கும். நல்ல ஒரு புரிதலும் அந்யோன்யமும் அதிகமாகும். மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிக்கிறதுனால ரெண்டு பேருக்குள்ளேயும் எதிர்காலத்துக்கு உண்டான திட்டங்களை தீட்டுறதுக்கும் முடிவுகள் எடுக்கிறதுக்கும் பரஸ்பர புரிதல் அதிகப்படுத்துறதுக்கும் நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சமாக அவசர தேவைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. அதுக்கு தேவைப்பட்டால் கடன் வாங்குங்க. இல்லைன்னா இருக்கிற பணத்தை சமாளிக்கிறது முயற்சி செய்கிறது நல்லது. செலவுகளை கட்டுப்படுத்துனீங்கன்னா அதிக அளவில் சேமிக்க வாய்ப்பு இருக்குது. வரவும் இருக்கும், செலவுகளும் இருக்குது. பத்திரமா சூழ்நிலைக்கு ஏற்ப கையாள வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த விதமான ஆரோக்கிய பிரச்சனையும் கிடையாது. சிறப்பான நாளாக தான் மீன ராசிக்கு இருக்குது. மகிழ்ச்சியாகவே நாளை கொண்டு போக வாய்ப்புகள் இருக்குது. சிறந்த நாளாக கொண்டு போக வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரா மாதிரி all kind of video select பண்ணிக்கோங்க. இது உங்களுக்கு நிறைய விஷயத்தில் பயனுள்ளதாக இருக்கும். குறிப்பாக வாரத்துக்கு 2-3 நாள் லைவ் போடலான்னு இருக்கேன். ஞாயிற்றுக்கிழமை, புதன்கிழமை, சனிக்கிழமை இந்த மாதிரி ஒரு சில குறிப்பிட்ட நாள் ரொட்டேஷன் ஆர்டரில் வரும். சேனலை கண்டிப்பாக நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அது மூலிமா நிறைய புதிய வியூவர்ஸ் வரும்போது அவங்களுக்கு உண்டான பலன்களை சொல்கிறது எங்களுக்கு நல்லாவே உதவியாக இருக்கும். சில விஷயங்கள் எல்லாமே சாதகமாக கொண்டு போகிறதுக்கும் உங்களோட வாழ்க்கையோட தரத்தை மாற்றி அமைக்கிறதுக்கும் எங்களோட பலன்கள் உங்களுக்கு உதவியாக இருக்கும். எல்லா பலனும் ரியாலிட்டியாக, அதாவது உள்ளுணர்வோடு சொல்லப்படுற பலன்கள் தான் தவிர வெறும் கட்டத்தை வச்சு கிரகங்களை வச்சு சொல்கிற பலன்கள் கிடையாது. உங்களுக்கு நல்ல பலன் தர விதமாக தான் இருக்கும். நன்றி, வணக்கம்.